தங்கவயலின் இன்றைய செய்தி.
ஏ அந்த கறி இந்த கறி அந்த கறி நம்ம கறி டேஸ்ட்ல தான் வேற லெவல் பீஃப் கறி.
நான் உங்கள் அன்பரசன். எங்க பிரச்சனை போனாலும் வாய்ஸ்லெஸ்க்கு வாய்ஸ் ஆஃப் KGF நம்ம குரல் கொடுக்குறாங்க. இது என்னன்னு சொன்னா அந்த ஸ்டார்டர் பாருங்க, கோலார்ல கூட இல்ல, பிரிட்டிஷ் ஃபர்ஸ்ட் KGF தான் ஓபன் பண்ணுது. John Taylor company slaughter ஏன் பண்ணாங்கன்னு சொன்னா சிலிக்கா ஸ்னோ வரும் அந்த காலத்துல. இப்ப கூட சிலிக்கா ஸ்னோ இருக்குது, டிபி இருக்குது, KGFல டிபி இருக்குது. நான் நாளைக்கு போய் டிஎஸ் கிட்ட லிஸ்ட் எடுக்கிறேன், எவ்வளவு பேருக்கு டிபி KGFல. கம்பல்சரி அவங்களுக்கு சூப் கொடுக்கணும்.
முதல்ல உப்பு காரம் மிளகு போட்டு சூப்பு குடி, சூப்பு குடி.
அப்படி இல்லைன்னு சொன்னா ஹியூமன் ரைட்ஸ்ல நான் ரைஸ் பண்ணுவேன். நானு SC ST கமிஷன்ல ரைஸ் பண்ணுவேன். எஸ்சி சாப்பிடுற ஃபுட்டு பீஃப், அவன் போர்க் சாப்பிடுறது இல்ல, பன்னிக்கறி. பன்னிக்கறி யாரும் டாடா பிர்லா சாப்பிடுவான், நம்ம சாப்பிடுறது இல்ல. ஏன் இது நான் இந்த நேரத்தை சொல்றேன்னா, பன்னி என்ன சாப்பிடுறதுன்னு உலகத்துக்கே தெரியும், மாடு சாப்பிடுறதுன்னு பில்லு தெரியும், அந்த மாடை சாப்பிடுறான். இது வந்து KGFல முஸ்லீம் தமிழ்காரங்க இடம். இது அண்டர் வேலை பண்ணிக்கிறோம். கொரோனால டெத்து எல்லாத்துலயும் ஆச்சு, KGFல டெத்து கம்மி. இது காரணமே சூப் தான்.
கோபம் வரும், ரோசம் வரும், சூடு வரும், சொரண வரும், பெரிய கறிய தின்னாதப்பா பவர் வரும்.
ஏன்னா யூஎன் அறிவிச்சுக்கிறான், பார்க்கணும். யூஎன் என்ன அறிவிச்சுக்கிறான், சூப் ரொம்ப முக்கியம் கொரோனாக்கு. டவுட் இருந்தா கூகுள்ல போய் பாருங்க. இன்னொரு பாருங்க கூகுள்ல, துபாய் போறாரு நம்ம மோடிஜி, உலக சுற்ற வாலிபனு போய் ஷேக்க கண்டுபிடிக்கிறாரு. ஏடா எப்பா கண்டுபிடிக்கிற,
மத்த கறிய தின்னாயப்பா சுகர் வரும், சுகர் வரும்.
மாட்டுக்கறி துள்ளியாங்க. உலகத்திலேயே மாட்டுக்கறி எக்ஸ்போர்ட் ஆகுது இந்தியால. சேலஞ்ச் பண்ற பேன் பண்ண முடியுமா? சேலஞ்ச் பண்ற பேன் பண்ண முடியுமா? எக்ஸ்போர்ட் பண்றத ஒருத்தர் ஒரு கோடிக்கான பணம் வரணும் சர்க்காருக்கு. இங்க நாம 800 ரூபாய் கொடுத்து கேஜி வாங்குறோம். சரி, மட்டன் 250 ரூபாய் பண்ணுங்கப்பா. என்னுடைய கோரிக்கை தாசில்தார், டிசி, முனிசிபல் கமிஷனர், நாளைக்கு தீபாவளி, தீபாவளியை முன்னிட்டு மாட்டுக்கறி நாங்க சாப்பிடுறது இல்ல. கோழிக்கறி 50 ரூபாய், மட்டன் வந்து 200 ரூபாய் பண்ணோம். மட்டன் 200 ரூபாய் பண்ணு.
இந்த கறிய காய வச்சா உப்பு கண்டோம், அட மத்த கறிய தின்னு நம்ம என்ன கண்டோம்.
இது என்ன தெரியுமா பிளானு? இந்த ஸ்டார்ட் என்ன பண்ணிட்டு முனிசிபாலிட்டி வேற என்ன போய்வாங்க. பீஜமல் ஏறாது பீஷாப்ல. நாளைக்கு பீஜமல் வந்து 12,000 ஏக்கர் வேற என்ன குடிச்சு அவன் என்ன போவான்? பீஷாப் தர முனிசிபாலிட்டி அவன் இங்க வந்து அறுத்துன்னு போட்டான். நான் ஸ்டாப் பண்ணுவாங்க. பீஷாப்ல வேற இங்க வந்து அறுத்துன்னு போனோம். இதுதான் அப்புறம் தான் அது உருவாந்து கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஓவர் இதாயா. இப்ப பங்கார்பேட்டில் கறிக்குது, கேஜிஎஃப் தர 250 ரூபாய், பெட்ரோல் 150 ரூபாய் போட்டு பங்கார்பேட்டில் போவாங்கம்மா.
நம்ம கறி என்னைக்குமே பவர்ஃபுல்லு, வாங்க போனா கடையில தான் ஹவுஸ் ஃபுல்லு.
இவங்களுக்கு என்னுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னா, நொண்டி கூடதுக்கு சரக்கு சாக்கு என்ன நம்ம சொல்றாங்கனாக்கா, ஏரியா கிளீன் இல்ல, சுத்தல, மைனிங் ஏரியா நாரி நிக்குதியா, காவா முனிசிபாலிட்டி போய் கிளீன் பண்ணு ஃபர்ஸ்ட். மைனிங் ஏரியா டிரைனேஜ் நாரி நிக்குது, அங்க கூட கிளீன் இல்ல, கிளீன் பண்ணு. இவங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்ன, கொஞ்சம் கிளீனா வை. அச்சின்ஸ் ரோட்ல எப்படி இது தெரியுமா? பெங்களூர் அச்சின்ஸ் ரோட்ல, சிவாஜி நகர் ஹார்ட் ஆஃப் சிட்டி, அந்த மாதிரி நீங்களும் வச்சுக்கோங்க. நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி ஸ்டேட் கமிட்டியில பேசுகிறேன்.
டிஸ்ட்ரிக்ட் கமிட்டி ஸ்டேட் கமிட்டி பேசுகிறேன். 22, 23, 23, 24, 25 உலக நாட்டிலே இந்தியா தான் எக்ஸ்போர்ட் பண்ணிது பீஃப். உலக நாட்டிலேயே மோடி கவர்மெண்ட் தான் பீஃப் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறது. இதான் உண்மை. எதுனாலும் கூகுள்ல போய் பாருங்க. நான் என்ன சொல்றேன்னா, சில இந்து அமைப்பும் கூட பேன் பண்ணல மாட்டுக்கறிய. அவங்க என்ன பாட்டு போயிடுறாங்க. இந்து முஸ்லீம் கேட்டா கேள்வி ஆகுறது இல்ல. சமத்துவமா வாயிர ஊழுது. இப்பதான் பேசிக்கிறேன், இனிமே ஸ்டார்ட் பண்ணுவோம். பங்கார்பேட்டை ஜில்லா மன்ற கோலார் மாவட்டம் டிசி ஆபீஸ்ல வந்து போராட்டம் நடக்கும்.
என்ன இல்ல பரட்டியத்தான் வறுத்த கறி கிடைக்கும். அத கிண்ணத்துல போட்டு தின்னா வேற மாதிரி இருக்கும்.
தலித் அமைப்பின் சார்பாக கோலார் டிசி மீட் பண்றோம். அங்க கண்டிப்பா போராட்டம் பண்ணுவோம். இந்த ஸ்லாட்டர் ஹவுஸ எந்த குறைந்து கொண்டு விட்டு கொடுக்கறது இல்ல. இதனால வந்து நாங்க ஹைகோர்ட்டுக்கு பொறுத்த தயார், சுப்ரீம் கோர்ட்டுக்கு பொறுத்த தயார். இன்னைக்கு காலையில தான் பாலன் சார் கிட்ட பேசின, high court lawyer, senior lawyer, என்னுடைய அட்வைசரு, அவர்கிட்ட பேசின போன் பண்ணி. அவரு நூறு பிறந்த மண்ணின் மகன். அவர் சொல்லிட்டாரு உடனே என்ன இது போய் பாருனாரு பாலன் சாரு. அதனால தான் வந்தேன். இவரெல்லாம் கூட்டுக்கின்னு இன்னும் 2 நாள் நான் பெங்களூர் போறேன். இன்சார்ஜ் மினிஸ்டர் பார்க்குவேன், எம்பியை பார்ப்பேன், முன்னாள் சீஃப் மினிஸ்டர் கூட பாக்குறோம். என்ன இது? ஆர்டிகல் 21 தான் சொல்றேன், ரைட் டு லைஃப். ஒருத்தர் சாப்பிடுறது, ஒருத்தர் வேலை செய்யறது, ஒருத்தர் தூங்குறது அவனுக்கு உரிமை. ஏரியில தூங்குவான், பின்னில தூங்குவான், மோடி மாதிரி வசனமாக தூங்குவான். யார் குத்துக்கிறது இது உரிமையா? பாபா சாஹிப் அம்பேத்கர். ஜெய்பீம், ஜெய்பீம்.
தான் வேற லெவல் பெரிய கறி. அதுல உப்பு காரம் மிளகு போட்டு சூப்பு குடி.
யா சமத்துவமா வாழ விழுந்தது. ஜாண்டர்ல இருந்து சைனட்னால சுவாசிக்க முடியறது இல்ல. டிபி ஜாஸ்தி கேஜப்ல சூப் தான். டாக்டர் எழுதுறாரு இல்லையா, சர்டிஃபிகேட் பண்றாரு சூப் குடின்னு. கோழி சூப் சொல்றாரா, மட்டன் சூப் சொல்றாரா? ராஜேந்திரகுமார் டாக்டர் சொல்றாரு பீஃப் சூப் பண்றாரு. அவர் யாரு? அவர் எந்த கேஸ் நல்லா தெரியும். அவர் சாப்பிடுறது இல்ல. ஆனா அட்வைஸ் பண்றாரு, ஏய் சூப் குடுறீன்றாரு டாக்டர். ஏன்னா டிபிக்கும் சிலிகாஸ்க்கும் அதுதான். இதான் உண்மை.
உப்பு காரம் மிளகு போட்டு சூப்பு குடி.
இந்த ஸ்லாட்டர் வந்து எலும்பு டெண்டர் எவ்வளவு தெரியுமா வந்துச்சு முனிசிபாலிட்டி லாபம் ரெவன்யூ 7.5 லட்சம் நினைக்கிறேன்.
8.5.
8.5 லட்சம்.
போன வருஷம் 7.5.
ஒரு ஒரு வருஷமா 7.5 8 லட்சம் வந்துச்சு இல்ல, பல கோடி ரூபாய் லாபம். இந்த பல கோடி ரூபாய் முனிசிபாலிட்டி நாங்க ரெவன்யூ கட்டிக்கிறோம். பீப் கடைக்காரன் ரெவன்யூ கட்டிக்கிறான். அந்த ரெவன்யூ பணத்துல இந்த ஸ்லாட்டர் ஹவுஸ ஹைடெக் ஸ்லாட்டர் ஹவுஸா கட்டு. கர்நாடகாவில் ஒரு மாதிரி ஸ்லாட்டர் ஹவுஸ் ஆக்கணும். முல்பாகல்காரன் வந்து இங்க பார்த்து அங்க கட்டணும். கோலார்காரன் பார்த்து ஸ்லாட்டர் ஹவுஸ் அங்க கட்டணும். அந்த ஒரு முன்மாதிரியான ஸ்லாட்டர் ஹவுஸ் இங்க கட்டணும். இது சம்பந்தமா புதன்கிழமை முனிசிபாலிட்டி முன்னாடி தர்ணா, புதன் வாழ தர்ணா போடுறோம். நீங்க எல்லாம் கோஆபரேட் பண்ணுங்க. ஸ்லாட்டர் ஹவுஸ் ஹைடெக் ஸ்லாட்டர் ஹவுஸா கட்டணும். பிஎஸ்எஸ் தலித் சங்க சார்பா நாங்க தர்ணா பண்றோம்.
கோபம் வரும், ரோஷம் வரும், சூடு வரும், சொரண வரும், பெரிய கறிய தின்னாத பாப்பா வரும்.
தங்கவயலில் இருக்கிற அனைத்து பொதுமக்களுக்கும் பப்ளிக் ஆகிய நான் உங்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்வாழ்த்தே இல்லை, எந்த வாழ்த்து? கரியம் இல்லை, ஒன்றும் இல்லை, நான் எப்படி போறது? KGFல 100 வருஷமா எங்க ஆயா, எங்க தாத்தா, எங்க பாட்டி வாழ்ந்த காலத்துல இருந்து இந்த கறி கடைக்கு எங்க அம்மா என்ன சின்ன குழந்தையில தூக்கின்னு வருவாங்க. ரொம்ப பிரமாதமா இருக்கும். இப்ப இருக்கிறவங்க இங்க இருக்கிறவங்க இத்தனை பேருக்கும் சில பேருக்கு தெரியாது, என் வயசு இருக்கிறவங்க தெரியும் நினைக்கிறேன். ட்ரிப்பர் வந்து நிற்காங்க, இங்கிருந்து ஃபாரின் போவாங்க கறி, ஃபாரின் கட்டு போவாங்க கறி, கண்ணால பாத்துக்கிறோம்.
பத்து கறிய தின்னா எப்பா சுகர் வரும்.
அப்ப கேஜி 6 ரூபாய் இருந்துச்சு, 8 ரூபாய் இருந்துச்சு, 10 ரூபாய் இருந்துச்சு. எப்படின்னா இருக்கட்டும், கர்நாடகா ஸ்டேட்ல இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே இருக்குது கறி. ஏன் இந்த ஊர்ல இல்ல? ஏன் இல்ல? எப்படி வாழ்வாங்க, எப்படி சாப்பிடுவாங்க, எப்படி இருக்குவாங்க பொதுமக்கள்? நாங்க இன்னைக்கு சண்டே பார் பண்ணி வேலை செய்வாங்க, கூலி தொழிலாளி வேலை செய்வாங்க, கொத்த வேலை செய்வாங்க. இன்னைக்கு கறி எடுக்க வந்துக்கிறோம், கடை இல்ல. ஏன்னு சொல்லிட்டு கேட்டா வியாபாரிங்க கண்ணில் தண்ணி விடுறாங்க, கடை 10 நாளா இல்ல, நாங்க எப்படி போய்க்கிறதுன்னு. அது நம்மளுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. இப்ப நாங்க வாரத்துல ஒரு நாள் லீவு நீங்க வரும்போது கறி எடுக்க வந்தா கறி இல்ல, சிக்கனுக்கு சாப்பிடுறது இல்ல, மட்டனுக்கு வசதி இல்ல வாங்குறதுக்கு 1000 ரூபாய்
எந்த கறி யாரு தின்னா உனக்கு ஏண்டா வயித்து வலி?
800 ரூபான்றாங்க, எப்படி வாங்குறது? அதனால வந்து சாப்பிடலாம் உயிர் போகாது. நாங்க தண்ணி குடிச்சு கூட இருக்கிறோம். ஆனா இவங்க எல்லாம் எப்படி வாழ்வாங்க? இத்தனை மணி இருக்கிறவங்க முனிசிபாலிட்டி என்ன பண்ணுது? ஆல்டர்னேட்டிவ் இப்படின்னா சுத்தம் பண்றீங்களா? சுத்தம் பண்ணி கொடுக்குறது யார் வேலை? முனிசிபாலிட்டி வேலை. பண்ணி கொடுங்க. அதுக்குள்ள இவங்க எங்கன்னா பொழுகிட்டோம். கறி இல்லை, நான் ஒன்றும் வந்தோம், கறி இல்லை, ரொம்ப வேதனையா போறோம். மட்டன் எடுக்க எங்களுக்கு வசதி இல்லை, சிக்கன் நாங்க சாப்பிடுறது இல்லை. 100 வருஷமா இருந்த மாட்டுக்கறி இன்னைக்கா இல்லை. அதனால தயவு செய்து பப்ளிக் ஆகிய நாங்கள் முனிசிபாலிட்டி கெஞ்சி கேட்டுக்கிறோம், அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுங்க. கறின்னா நாங்க இன்னைக்கு போடுறோம். அதனால அவங்க எப்படி நெக்ஸ்ட் எப்படி அவங்க ஃபேமிலி மீண்டும் அதை தான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.
ஒரு கதைய சொல்லி வச்சா பாரு நம்மள தள்ளி.
இந்த கறி வாங்குறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஒரு 150 வாங்குறதுனால நாங்கள் பீஷா போக வேண்டியதாகுது. எங்களால் அவ்வளோ தூரம் போக முடியல. உடம்பு சரியில்லாத புள்ளைய வீட்டில் வச்சுன்னுக்குறோம். ஒரு எதனா செஞ்சு கொடுக்கலான்னா கூட முடியல. அவ்வளோ தூரம் இங்கேருந்து வர்றதாகுது. வந்து ஒரு வாரமாக பார்த்துன்னுக்குறோம், கறி கடையே இல்லை. அந்த 150 வாங்குறதுக்கு நாங்கள் பீஷா போக முடியுதா? நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து எதனா தயவு பண்ணி இந்த கடையை திறக்க வைக்கணும். எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இவ்வளோ கிட்ட வந்து நாங்கள் வாங்கிட்டு போகிறதுக்கு நீங்கள் தான் கொஞ்சம் எதனா தயவு பண்ணி இந்த கடையை திறக்கிறதுக்கு ஒரு இது கொடுங்க. அதுதான் நாங்கள் கேட்குறோம். வேறு என்ன கேட்க போகிறோம்? வேறு எதுவுமே நாங்கள் கேட்க போகிறதில்ல. எங்களுக்கு அவ்வளோ வசதியும் இல்லை. ஆட்டுக்கறி வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு, மீன் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கெல்லாம் வசதி கிடையாது.
எந்த கறிய தின்னா எப்பா உனக்கு என்ன? யாரா வேணா இருந்துகடா எனக்கு என்ன?
ஏதோ 150 கொடுத்து அது வாங்கி சாப்பிட்றோம். அதுவே மூட்டிங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? எங்களுக்கு இருக்கிற இதுலலாம் நாங்கள் அவ்வளோலாம் வாங்கி சாப்பிட எங்களுக்கு வசதி கிடையாது.
நாங்கள் கூலி வேலை செய்யறது தினக்கூலிக்கு.
நாங்கள் செய்கிறத வீட்டு வேலை செஞ்சால் அது ஒரு 150க்கு வாங்கி சாப்பிட்றோம். அதுதான் நீங்கள் பண்ணணும் எங்களுக்கு.
அது வர்றதுனால தான் நாங்கள் இது இருக்கிறதுனால 100 ரூபாய் கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட்றாங்க. 100 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போய் செய்கிறோம். அதை வாரத்துக்கு 2 நாள் தான் நாங்கள் செஞ்சு சாப்பிடுறது. அதுவும் இல்லைனாக்கா நாங்கள் எங்கே போகிறது சொல்லுங்க? ஆட்டுக்கறி செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு நம்ம என்ன ஆஃபீஸில் வேலை செய்கிறோமா, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறோமா நாங்கள் சாப்பிட்ற மாதிரி?
தயவுசெய்து அந்த கடைங்க கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுங்க.
தோல்ல வச்சு படுற மொல்லம் கட்டு, அத தோல்லுல தான் தூக்கி வச்சா செம்ம கெத்து.
இப்போ எதையோ நம்பிக்கையா வந்தோம் கடை இருக்கும்ன்ட்டு, இன்னைக்கும் கடை இல்லை. ஒரு வாரமா எங்க பிள்ளைங்களுக்கு சூப் இல்லாத அது பசங்க சாப்பிடவே மாட்டேதுங்க. சூப் இருந்தா தான் கொஞ்சம் சாப்பிடுறாங்க, சூப் இல்லைன்னா சாப்பிடுறது இல்லை குழந்தைங்க.
நின்னுட்டோம் விக்கல்ல எங்க கிட்ட வச்சுக்கு நான் வந்துட்டோம் பக்கல்ல.
இப்ப கறி கடை 100 வருஷமா இருக்குது. இவ்வளவு நாள் கறி சாப்பிட்டு இருந்தோம். இந்த கறி சாப்பிட்டாதான் டிபி ஆஸ்துமாலாம் போகுது. அதனால கட்டாயம் இந்த கறி கடை இருக்கணும். ஏன் மூடி வச்சுட்டா நாங்க என்ன பண்றது? எங்களுக்கு வந்து 1008 பிரச்சனை இருக்குது உடம்புல. டாக்டரே எங்களை மாட்டுக்கறி சாப்பிட சொல்றான். நாங்க சாப்பிட்டே ஆகணும். நான் எங்க போய் வாங்குறது? கறிக்கு இதை வந்து பை வச்சு நின்னுக்கிறேன், கறியே இல்ல. எப்பவுமே இந்த மாதிரி பண்றீங்களே. கறி இப்ப வந்து பண்டிகை நாள், கட்டாயம் கறி கடை எங்களுக்கு கறி வேணே வேணும் இன்னைக்கு.
என்ன இல்ல பாட்டி தான் வந்த கறி கிடைக்கும், அந்த கிண்ணத்துல போட்டு தின்னா அந்த மாதிரி.
காலகாலமா இந்த எம்எல்ஏங்களா இருக்கிறப்போ கறிக்கடை நல்லா இருந்துச்சு. இப்ப இருக்கிற எம்எல்ஏ வந்து கறிக்கடை பந்த் பண்ணி வச்சுக்கிறீங்க. இதுதான் காரணம். இவ்வளவு நாளா கறிக்கடை இவ்வளவு நல்லா ஓப்பனா இருந்துச்சு. இப்போ மக்கள் ரொம்ப கஷ்டப்படுற, கறியில ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. இந்த பண்டிகை சீசன்ல ஒண்ணுமே இல்லை, கறிக்கடை எல்லாம் பந்தா இருக்குது. இதுக்கு நீங்க ஒரு முடிவு பண்ணி கறிக்கடையை ஓபன் பண்ணி கொடுக்கணும். இதான் நான் கேள்வி. கோல தமிழ் மக்களுக்கும் நம்ம பாய்ங்களுக்கும் நன்றி சொல்லி வேண்டிக்கிறேன்.
100 1000 வருஷத்துக்கு மேல மாடு அறுத்து இங்கேயே பொழைச்சிக்கின்னு எங்க அம்மா கூட நாங்கெல்லாம் பொறக்கல. பொறக்காததுக்கு முன்னமே எங்க அப்பா அம்மா எல்லாம் இருந்தாங்க. அப்பத்துல இருந்து இந்த தொட்டியில மாடு அறுப்பாங்க. நாங்க அப்பத்துல இருந்து தான் இதுல பொழைச்சுன்னுக்குறோம்.
குறைஞ்சது சுமாரா 100 வருஷமா இது மார்க்கெட் இருக்கு இங்க, பீஃப் மார்க்கெட்டு. இது ஜென்ரல் மார்க்கெட்டுக்கு அட்டாச் செகண்ட் எம்ஜி மார்க்கெட்டு. எல்லா செல்லு வாங்கிட்டு மனுஷருங்க இங்க வந்து கறி கூட வாங்கிட்டு போறாங்க கையோட கை. இப்போ ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் சீசன் வந்துச்சுன்னா முனிசிபாலிட்டி வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரிக்ட் பண்றாங்க, நம்ம அறுக்கக்கூடாது, கறி விற்கக்கூடாதுன்னு இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்குறாங்க. இப்போ கம்மி ஜாஸ்தி ஒரு வாரம் 10 நாளா நம்மளுக்கு தொழில் இல்லாம இருக்கு. நாங்களும் கஷ்டப்படுறோம், கூட கூட நம்ம ஜனங்க கூட கஷ்டப்படுறாங்க. இப்போ கறிங்க இல்லை, அவங்க கறிக்கு எங்க போவாங்க? இது ரொம்ப நிறைய பிரச்சனை இருக்கு. நம்ம முனிசிபாலிட்டி கிட்ட கேட்டுக்கிறோம், நம்மளுக்கு நம்ம வியாபாரம் பண்றதுக்கு கொடுங்க. அது என்ன இருக்கிறது நீட்னஸ் நம்மளால எவ்வளவு முடியுதோ அவ்வளோ நம்ம நீட்னஸ் மெயின்டைன் பண்றோம். நம்மளால முனிசிபாலிட்டிக்கு இருக்கட்டும் ஜனங்களுக்கு இருக்கட்டும் எந்த மாதிரியும் தொந்தரவு ஆகாது. கம்மி ஜாஸ்தி 100 வருஷமா இது ஸ்லாட்டர் ஹவுஸ் இருக்கு, பீஃப் பர்சன்ட் இது கறி கடை இருக்கு. இப்ப திடீர்னு வந்துட்டு நீங்க இங்க இந்த டெர்மினேட் பண்ணுங்க, நீங்க இங்க இருக்கக்கூடாதுன்னா இது ரொம்ப கஷ்டம் ஆகுது, ரொம்ப தொந்தரவு ஆகுது. இந்த மார்க்கெட்ல டோட்டலெல்லாம் செலவு வாங்கிட்டு வேற இடத்துக்கு போயிட்டு நீங்க கறியை வாங்கணும்னா இது ஆவார கதை இல்லை. ஜனங்களுக்கும் கஷ்டம் ஆகுது, கூட கூட நம்மளுக்கும் ரொம்ப கஷ்டம் ஆகுது. என்ன இருக்கிறதுக்கு சரியான ஒரு தீர்ப்பு, ஒரு தீர்மானம் பண்ணா நம்ம முனிசிபாலிட்டிக்கு ரொம்ப நன்றி சொல்றோம்.
இப்போ எங்க தாத்தா காலத்துல இருந்து நம்ம பார்த்துன்னு இங்க என்ன நடந்துனுக்குது, அது நடந்துன்னு தான் இருக்குது. எப்பவுமே என்ன ஆகுதுனாக்கா இங்க ஒரு பிரச்சனை, எதனா ஒரு பண்டிகை வரும் மட்டும் எதனா ஒரு பிரச்சனைங்க வருது. 70-80 குடும்பங்க இங்க வாழ்ந்துனுக்குது. இதுக்கு நம்பின்னு தான் இருக்கிறாங்க. நம்ம என்கிட்டே ஒரு 10 பேர் வேலை செய்யறாங்கனாக்கா 10 பேருக்கு குடும்பம் ஓடுது. இப்போ 8-10 நாளா வந்து எதுவுமே இல்லை அவங்களுக்கு. அவங்க என்னால கூட முடியல அவங்களுக்கு எதுனா கொடுக்கலன்னா கூட. நானே டெய்லி 2000 3000 ஃபைனான்ஸுங்க கட்டணும். இங்கேயே ஓடலனாக்கா நம்ம என்ன பண்ணணும்? இதுக்கு எதனா வந்து தீர்ப்பு கொடுத்தா தானே. இப்போ அங்கங்க ட்ரிங்க்ஸுங்க அது இது எல்லாம் பிளாக்ல எதோ பண்றாங்க, கஞ்சா விற்கிறாங்க, எதோ செய்யறாங்க. கஞ்சாவோட மோசமா இந்த கறி. 4 பேர் நல்லது தானே நம்ம செய்யறோம். நம்ம பொழப்பம் போச்சு. ஜனங்க வந்து நம்மளுக்கு டார்ச்சர் கொடுத்துனுங்கிறாங்க. அங்க பார்த்தாக்கா இதுக்கு சாராயம் கடைங்க ஓப்பன்ல இருக்குது, எல்லாம் இருக்குதுன்றாங்க. நீங்க ஏன் அவ்வளவு பயந்து இருக்கிறீங்க? உங்களுக்கு என்ன அவ்வளோ எதுனா நம்மள கோஆப்ரேட் பண்ணிட்டான்ட்டு ஜனங்க நம்மளுக்கு வந்து இது பண்றாங்க. இப்ப நம்ம எதுவும் பேசுறதுக்கும் இல்லை கேட்கறதுக்கும் இல்லை. நம்ம எதுனா சொன்னாக்கா நம்ம மேல சும்மா பிரச்சனைங்க வருது. இப்போ இங்க நம்மளுக்கு என்னாக்குதோ இங்க பண்ணி கொடுத்துடுங்க, இல்லைனாக்கா நம்ம வந்து எல்லாம் இப்போ எல்லாம் ஒற்றுமையா நின்னுக்கிறோம் சேர்ந்துன்னு எல்லாருக்கும் இங்க இதுக்குது. அப்படி இல்லைனாக்கா நம்ம என்னாக்குது முனிசிபாலிட்டி முன்னாடி போய் உக்காந்துடுறோம் எல்லாம்.
64ல இருந்து ஸ்லாட்டர் ஹவுஸ் அலாட் ஆகிக்குது கவர்மெண்ட்ல இருந்து. இது அலாட் ஆகிக்கிறதுனால இங்கே தான் ஸ்லாட்டர் ஹவுஸ் நம்மளுக்கு கொடுத்துக்கிறது. 64ல இருந்து பிரிட்டிஷ் கம்பெனில இருந்து அலாட் ஆகிக்கிறது. இது நம்மளுக்கு ஸ்லாட்டர் ஹவுஸ் இங்கே தான் ஆகணும். வேற இடத்துல போனா 2000 ரூபாய் செலவு வருது. நம்மளுக்கு அவ்வளவு வசதி ஆகாது. கிராக் கிட்ட காசு வாங்குறது கறிக்கு. நீ என்ன இருந்தாலும் இங்க பண்ணி கொடுத்தா தான் நம்ம அறுக்கிறதுக்கு தீர்ப்பு பண்றோம். இல்லைனாக்கா இல்ல உங்க இஷ்டம் வந்து தர்ணா உட்கார்றோம் நம்ம.
अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि वबरकातुहू। मेरे अजीज दोस्तों, नौजवानों, आज बड़ा गम का माहौल है। तमाम के तमाम परेशान हुए हैं। सदियों से यहाँ पर जो गोश्त का मार्केट जो चल रहा था, फिर मैं भी बचपन से बड़ा हो गया हूँ। आज ऐसी परेशानी का आलम है। तमाम मिलकर इस मसले को हल किया जाए, क्योंकि ये एक जने का, एक आदमी का मामला नहीं है। सारे के सारे परेशान हैं और सारा मार्केट परेशानी के आलम में मुब्तला है। ये इतनी जल्दी जो स्टेप उठाया गया है, इसका फैसला होना चाहिए और इसका सिला गोश्त वाले दुकानों वालों को मिलना चाहिए। इसलिए मैं तमाम यहाँ के जितने भी नेता हैं, तमाम नेताओं से मेरी गुजारिश है, मेहरबानी फरमाकर इनका हक इन लोगों को दिलाना, तमाम का इनके लोगों का जो कारोबार जो बंद हुआ है, इनकी रोजी रोटी के रास्ता बताकर इनका जो भी काम करना है वो मकसद हल कीजिए। इसलिए मेरी आप लोगों से गुजारिश है, जितने भी जो यहाँ पर जो खड़े हुए हैं गोश्त के मार्केट वाले, तमाम के तमाम परेशान हैं। और यहाँ के हमारे जो MLA हैं, जितने भी जो नेता लोग हैं, उनसे गुजारिश है इस जंग को लड़कर जल्द से जल्द इनका फैसला दिलाएं। अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि वबरकातुहू।
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.